அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஓராவது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாய் ஐந்தாவது மாதம் பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவன் உங்களை அற்புதமாய் அதிசயமாய் இந்த நாளில் நடத்துவாராக, உங்கள் தேவைகளை சந்திப்பாராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். விசேஷமாய் இந்த நாளில் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லா சிறுவர் ஊழியர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்கள் இந்த நாட்களிலே தேவனுடைய ஊழியத்தை செய்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு வேண்டிய நல்ல சுகம், பாதுகாப்பு, அவர்கள் மூலமாய் சிறு பிள்ளைகள் ரட்சிக்கப்படும்படியாக ஜெபிப்போம். அதே வேளையில எங்கெல்லாம் சிறுவர் ஊழியம் நடக்கிறதோ அந்த சிறுவர் ஊழியத்தினுடைய தேவைகள் சந்திக்கப்பட, எதிர்ப்புகள் மாற ஜெபிப்போம். சிறுவர்கள் மத்தியில் தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் பதினஞ்சாம் அதிகாரம் நாலாவது வசனம். கர்த்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, அதாவது கர்த்தரை ஏற்றுக்கொண்ட கர்த்தருடைய பிள்ளைகள் மற்றவர்களை பார்க்கும்போது, மற்ற விசுவாசிகளை பார்க்கும்போது அவர்கள் கனம் பண்ணுகிறார்கள். ஒரு உலக பிரகாரமான மனிதன் எதை வைத்து கனம் பண்ணுவான்னா, அவனுக்கு ஆஸ்தி இருக்கா, அந்தஸ்து இருக்கா, வெளி தோற்றத்தை வைத்துதான் கனம் பண்ணுவார்கள். ஆனா கர்த்தருடைய பிள்ளைகள் ஒரு கர்த்தருடைய பிள்ளைய எப்படி கனம் பண்றாங்கன்னா, அவங்க ரட்சிக்கப்பட்டவங்கன்னா, சபைக்கு போறவங்கன்னா, தேவனை தேடுறவங்க தெரிஞ்சா அவங்கள நல்ல கனம் பண்றவங்களா இருக்கிறாங்க. அதாவது சில நேரங்கள்ல சிலர் பார்த்தீங்கன்னா கனம் பண்ண மாட்டாங்க சில மக்களை. ஆனா கர்த்தருடைய பிள்ளை என்ன செய்கிறாங்கன்னா, மற்றவங்க ஏழையா இருந்தாலும் சரி, பணக்காரர்களா இருந்தாலும் சரியும், யாரு இருந்தாலும் சரிதான், ஆனா அவங்க தேவனுடைய பிள்ளை, ஏசப்பா அவங்க உள்ளத்துல இருக்கிறான்னு சொல்லி கனம் பண்றாங்க. நம்முடைய வாழ்க்கையில கூட மற்றவர்களை பார்க்கும்போது நாம் கனம் பண்ணுகிறவர்களா இருக்க வேண்டும். ஒரு நீதிமானுடைய சுபாவமே அதுதான். அதாவது மற்றவர்களை கனம் பண்ண தெரியணும். அதனாலதான் நம்முடைய கலாச்சாரத்தின்படி மற்றவங்களை பார்த்தோன்னே விஷ் பண்றோம், கை கொடுக்குறோம், இப்படிலாம் செய்கிறோம். ஆனா சிலர் பார்த்தீங்கன்னா மனுஷனை மதிக்கவே மாட்டாங்க.
எனக்கு தான் எல்லாமே தெரியும், நான் தான் சரியா இருக்கிறேன், மற்றவங்க எல்லாரும் எனக்கு கீழே தான் அப்படி நினைச்சா அவங்க கர்த்தருடைய பிள்ளை இல்லை. அப்போ கர்த்தருடைய பிள்ளை யாருன்னா மற்றவங்களை கனம் பண்ண தெரியணும். இன்னைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க, நான் பேசுகிற நானா சரிதான், மற்றவர்களை கனம் பண்ணினோம் என்று சொன்னால் அது நீதிமானுடைய சுபாவமாக இருக்கிறது. எனவே இன்றைக்கு நாம் ஒரு தீர்மானிப்போம், நான் மற்றவர்களை பார்க்கும்போது கனம் பண்ணுவேன், அந்த எண்ணம் எனக்கு இருக்க வேண்டும், அந்த சுபாவம் எனக்கு வர வேண்டும், என் குடும்பத்துக்கு வர வேண்டும், என் பிள்ளைகளுக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி தீர்மானிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நாங்கள் மற்றவர்களை கனம் பண்ணுகிறவர்களாய் கர்த்தர் மாற்றுவீராக. தொடர்ந்து இந்த நாளிலே உங்க பிரசன்னம் எங்களை நடத்தட்டும். ஆண்டவரே, கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு காப்பார் என்ற வார்த்தை நிறைவேறட்டும் என்று ஜெபிக்கிறேன். தேவ சமூகம் எங்களை பாதுகாத்து நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.